Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது நீராடல் பருவத்தின் நான்காவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வேண்டுதல் பாடல். சேர்த்து வைத்த செல்வத்தில் அருட்செல்வம் தீராத செல்வமன்றோ, பார்த்து வைத்த பதவிகளில் சிவபதவி பங்கமில்லா பதவியன்றோ, தீர்த்து வைத்த இப்பிறப்பில் உன் திருவடிகள் தியங்காத அடிகளன்றோ, வளர்த்து வைத்த மனச்சிலையில் உன் உருவம் வசையில்லா சிலையுமன்றோ. தொடர்வது நீராடல் பருவத்தின் நான்காவது பாடல். தூங்கு சிறை அருகால் உறங்கு குழல் நின் துணை தோழியர்கள் மேல் குங்குமம் தோயும் பனித்துறை சிவிறி வீசக் குறுந்துளி எம்மருங்கும் ஓடி வாங்குமலை வில்லியார் விண்ணுறு நனைத்தவர் வனைந்திடு திகை அம்பரம் செய் வண்ணமாச் செய்வது அச்செவ்வான வண்ணரொடு மஞ்சள் விளையாடல் ஏய்ப்பத் தேங்குமலை அருவி நெடு நீர்த்தத்து மாசுணத் திரள்புறம் சுற்றி ஈர்ப்பச் சினவேழம் ஒன்று ஒரு சுழிச் சுழலல் மந்தரம் திரைக்கடல் மதித்தல் மானும் வீங்கு புனல் வைகை தடம்துறை குடைந்து புது வெள்ள நீர் ஆடியருளே. விடைக்கொடி அவர்க்கு ஒரு கயல்கொடி கொடுத்த கொடி வெள்ள நீர் ஆடியருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. வண்டுகள் உறங்கும் கூந்தலை உடையவளே, உன்னுடன் துணையாக இருக்கின்ற தோழியர்களுடன் நீராடல் விளையாட்டை நிகழ்த்துகின்றாய். குங்குமம் கலந்த குளிர்ந்த நீரை துருத்தியினால் தோழிகள் மீது வீசுகிறாய். அதனால் சிறு துளி எங்கும் பறந்து ஓடுகிறது. சிதறுகின்ற நீர்த்திவலைகள் எல்லா பக்கங்களும் ஓடி விழுகின்றது. வளைந்த மேருமலையை வில்லாக உடைய சிவனின் ஆகாயமாகிய உருவத்தையே அது நனைக்கின்றது. அவர் உடுத்தி இருக்கும் எண் திசை திக்குகளையும் நனைத்து அவ்வுடைகளை செந்நிறமாகச் செய்கிறது. அவ்வாறு செய்வது செவ்வான மேனியுடைய சிவபெருமானுடன் மஞ்சள் விளையாட்டு விளையாடுதலைப் போல் விளங்குகிறது. நிறைந்த மலையருவியாகிய நீண்ட வெள்ளம் பாய்ந்து ஓடுகிறது. வெள்ளத்தில் பாம்புகள் திரட்சியான பக்கத்தை சுற்றி இழுக்கின்றன. கோபம் அடைந்த யானை ஒன்று ஒரு நீர்ச்சுழலில் சிக்கிச் சுழல்கின்றது. அது மந்தாரமலை மத்தாக அமைந்து அலைகளை உடைய பாற்கடலில் கடைதலை போன்று விளங்குகிறது. பெருகிய நீருடைய வைகையாற்றின் பெரிய நீர்த்துறையில் கவிந்து புதிய வெள்ளமாகிய நீரில் குளித்து அருள்வாயாக.
எருது கொடியை உடைய சிவபிரானுக்கு ஒப்பற்ற மீன் கொடியை வழங்கிய கொடியே வெள்ள நீரில் குளித்து அருள்க. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். தூங்கு சிறை அசையும் சிறகுகள், அருகால் வண்டு, பனித்த உறை குளிர்திவலை, குறுந்துளி சிறிய திவலை, வாங்குமலை வில்லியார் வளைக்கும் மலை வில்லை உடைய சிவபெருமான், மாசுணம் பெரிய பாம்பு, மந்தரம் மந்தரமலை, சினவேழம் சினமுடைய யானை, மதித்தல் கடைதல், வீங்கு புனல் மிக்க நீர், சிவிரி நீரை பாய்ச்சும் கருவியாகிய துருத்தி. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
தூங்கு சிறு அருகால் உறங்கு குழல் நின் துணை தோழியர்கள் மேல். தூங்கு சிறு அருகால் உறங்கு குழல் நின் துணை தோழியர்கள் மேல். குங்குமம் தோயும் பனித்துறை சிவிரி வீச, குங்குமம் தோயும் பனித்துறை சிவிரி வீச, குறும் துளியம் மருங்கும் ஓடி, குறும் துளியம் மருங்கும் ஓடி, வாங்குமலை வில்லியா விண்ணுரு நனைத்தவர், வாங்குமலை வில்லியார் விண்ணுரு நனைத்தவர், வணந்திடு திகம்பரம், வணைந்திடு திகம்பரம், செவ்வண்ணமாய் செய்வது அச்செவ்வானவண்ணரோடு, செவ்வண்ணமாய் செய்வது அச்செவ்வானவண்ணரோடு, மஞ்சள் விளையாடல் ஏய்ப்ப, மஞ்சள் விளையாடல் ஏய்ப்ப. தெங்குமலை அருவி நெடுநீத்தத்து, தேங்குமலை அருவி நெடுநீதத்து, மாசுன திரள்புறம் சுற்றீர்ப்ப, மாசுணம் திரள்புறம் சுற்றீர்ப்ப, சினவேழம் ஒன்றோடு சுழல் சுழல் மாதரம், சினவேழம் ஒன்றோடு சுழி சுழல் மந்தரம், திரைக்கடல் மதித்தல் மானும், திரைக்கடல் மதித்தல் மானும், வீங்கு புனல் வைகை தடந்துரை குடைந்து, வீங்கு புனல் வைகை தடந்துரை குடைந்து, புது வெள்ள நீராடி அருளே, புது வெள்ள நீராடி அருளே. விடை கொடி அவர்கொரு கயல் கொடி கொடுத்த கொடி, விடை கொடு அவர்கொரு கயல் கொடி கொடுத்த கொடி, வெள்ள நீராடி அருளே, வெள்ள நீராடி அருளே, வெள்ள நீராடி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம் என்ற திருவிளையாடலாகும். அகத்தியரிடம் இலக்கணம் கற்ற நக்கீரரிடம் தமிழின் சந்தேகத்தை தீர்த்து கொண்ட சங்க புலவர்கள் பல்வேறு வகையான செந்தமிழ் பாடல்களை பாடினர். நாளடைவில் புலவர்கள் ஒவ்வொருவரும் தாம் செய்த பாடல்களே சிறந்தவை என்று எண்ணி மனதில் பெருமிதம் கொண்டனர். இப்பெருமிதத்தால் அவர்களுக்குள் சண்டை ஏற்பட்டது. தங்களுக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டை நீக்க வல்லவர் சொக்கநாதர் ஒருவரே என்பதை அவர்கள் தீர்மானித்து திருக்கோவிலை அடைந்தனர். சொக்கநாதரை வணங்கி, எம்பெருமானே, எங்கள் பாடல்களை சீர்தூக்கி பார்த்து அவற்றில் சிறந்தவற்றை அடையாளம் காட்டி எங்களின் ஐயத்தை தீர்க்க வேண்டும் என்று கூறி வழிபட்டனர். இறைவனார் சங்க புலவர்களின் கலகத்தை தீர்க்க அருள் உள்ளம் கொண்டார். அதனால் புலவரின் வடிவில் அவர்கள் முன்னர் தோன்றிய இறைவனார், புலவர்களே, இம்மதுரை மாநகரில் தளபதி என்னும் வணிகர் ஒருவர் உள்ளார். அவருடைய மனைவி பெயர் தர்மசாலினி என்பதாகும். இத்தம்பதியினருக்கு முருகக் கடவுளை ஒத்த மகன் ஒருவன் இருக்கிறான். அவனுடைய பெயர் ருத்திரசர்மன் என்பதாகும். உங்கள் பாடல்களில் சரியானவை எவை என்பதை அவனே அறிவிக்க வல்லவன். ஆனால் அவன் ஊமை. அவனிடம் சென்று உங்களுடைய பாடல்களை சொல்லுங்கள். அவனுடைய புத்திக்கு இசைந்த பாடல் எதுவோ அதுவே சிறந்த பாடல் என்று கூறினார். அதற்கு அவர்கள், புலவரே, ஊமையானவன் எவ்வாறு எங்களின் பாடலின் தரத்தை அறிந்து அதனை அறிவிப்பான் என்று கேட்டனர். அதற்கு புலவரான இறைவனார், அவன் உங்கள் பாடலின் சொல் ஆழத்தையும் பொருள் ஆழத்தையும் உணர்ந்து அதற்கு ஏற்ப தலையசைப்பான், தோளினை உயர்த்தி மனம் மகிழ்வான். இதனை கொண்டு சிறந்தவற்றை அறிந்து உங்களுக்குள் உண்டான கலகத்தை போக்கிக் கொள்ளுங்கள் என்று கூறினார். சங்க புலவர்கள் அனைவரும் வணிக குலத்தை சார்ந்த ஊமையான ருத்திர சர்மனை அவனுடைய வீட்டில் கண்டனர். பின்னர் அவனை அழைத்து வந்து தம் சங்கத்தில் இருத்தினர். அவனின் திருமுன்னர் அமர்ந்து, தங்களுடைய பாடல்களை பாடினர். அதனை கேட்ட ருத்திரசர்மன் சிலவற்றிற்கு தலையசைத்தான். பல பாடல்களுக்கு தோள்களை உலுக்கினான். நக்கீரர், கபிலர், பரணர் ஆகியோரின் பாடல்களை கேட்டதும் உடல் பூரித்து மெய்சிலிர்த்து கண்ணீர் பொழிந்து தலையசைத்து பெரும் மகிழ்ச்சி கொண்டான். ஊமை சிறுவனின் உணர்வினையே தராசாக கொண்டு புலவர்கள் அனைவரும் தமக்குள் உண்டான கலகத்தை போக்கி நட்பு கொண்டனர். பின்னர் நக்கீரர், கபிலர், பரணர் ஆகியோரின் பாடல்கள் உலகில் பரவி சிறந்தோங்கியது. புலவர்கள் குற்றமற்ற நூல்களை ஆராய்ச்சி செய்து சிறப்புடன் விளங்கினர். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். நீராடல் பருவத்தின் 4வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.